ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் வந்து புது டிப்பர் தான். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ஹைட்ராலிக் எல்லாமே நல்லா இருக்குது. ரெண்டு டிப்பர் இருக்குது இதே மாதிரி ரேட்டில். அந்த டிப்பரும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த டிப்பரும் ஒரே குவாலிட்டி தான். டிப்பர் எல்லாமே ஒரே குவாலிட்டியில் தான் இருக்குது. புது டிப்பரு, டயர் மட்டும் செகண்ட்ஸ் டயரு, ஹைட்ராலிக் எல்லாமே நல்லா இருக்குது. உள்ள இன்சைடு பாருங்கள், எல்லாமே தொட்டியெல்லாம் நல்லா இருக்குது. சேலம் டிப்பர் டபுள் டபுள் இது பாருங்கள். அந்த டிப்பரை முழுசாக கட்டுற பாருங்க. இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. பட்டையெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. இருபது குறுக்கு சேனல் இருக்குது. அதனால் வண்டி டிப்பர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு யூனிட் டிப்பரு ஒரு தொண்ணூறு பாயிண்ட் இருக்குது பாருங்கள். அந்த டிப்பரையும் முழுசாக காட்டுறேன். இது ரெண்டு டிப்பருமே ஒரே குவாலிட்டியில் தான் இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டிப்பரோட விலை வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். டிப்பர் எல்லாம் பாருங்கள், இன்சைடெல்லாம் எல்லாமே இருபது குறுக்கு சேனல் டிப்பர் தான் இருக்குது. பட்டையும் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. டிப்பர் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். டிப்பர் மேலையெல்லாம் பார்த்துக்கலாம் பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்குது. டிப்பரில் வந்து பாருங்கள், புது டிப்பர் தான். ஆனால் டயர் மட்டும்தான் ஒரு மீடியமான டயரு. இந்த டயர் எடுத்துன்னு போய் நீங்கள் அப்பவும் ஆறு மாதம் ஓட்டலாம். ரொம்ப ஏர் வந்ததோ எடி வெடி வந்ததோ இல்லை. டயர் தேஞ்சு போன டயரு நல்லாயிருக்கு. டிப்பர் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணலாம். வண்டி டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace, tractor, tipper, trailer, rotavator, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிப்பர் வந்து நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு ஒன்று அறுபது சொல்கிறாங்கன்னா முன்ன பின்ன கிடைக்கும். டிப்பருக்கு வந்து எப்பவுமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. டிப்பரு, டேங்க்கு இதுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. வண்டிக்கு மட்டும்தான் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். Double door tipper, Salem tipper, நல்லா குவாலிட்டியான டிப்பர் தான். நீங்கள் வந்து நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். டிப்பரெல்லாம் நல்லா கொறுக்கு சேனல் அதிகமாக போட்டிருக்கிறாங்களா, ஷீட் எந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க, ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நேரில் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். இருந்தாலும் நீங்கள் பொருள் வாங்கும்போது நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கணும். பொருளோட டீட்டெயில் நம்ம சொல்கிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே வாங்கக்கூடாது. எதுவுமே செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்பர் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புது டிப்பரு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.